கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 26வது வசனம். ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. சரி, ஒரு சரீரம் ரொம்ப பர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருந்தா கூட, ஹார்ட்டு, லங்கு, பிரெயின் எல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்தா கூட ஒரு குறைவும் இல்லாமல் ஆவி பிரிஞ்சிருச்சுன்னா அது ஒரு செத்த பிண்டம் தான். அதை எதோட கனெக்ட் பண்றாரு யாக்கோபு அப்படின்னா, தம்பி உன்னுடைய விசுவாசம் நிறைவுள்ளதா இருக்கட்டுமே, ஆனா அதுல கிரியை மட்டும் சேரலை அப்படின்னா அது செத்ததுப்பா அப்படின்னு சொல்றார். சரி, நிறைவான விசுவாசம் எப்படி? நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். கிரியை அப்படின்னு நம்ம பேசிட்டாலே, வேர்டை பயன்படுத்திட்டாலே, நெக்ஸ்ட் மினிட் நம்மளுடைய சிந்தை எங்கே பிசாசு கொண்டு போறான்னா, இவன் வந்து நீ பரலோகம் போகிறதுக்கு உழைக்கணும், பாவ மன்னிப்பு பெறதுக்கு உழைக்கணும், பரிசுத்தமாக இருக்கிறதுக்கு உழைக்கணும், நீதியை பெறுகிறதுக்கு உழைக்கணும்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு டைரக்ஷனை இன்னைக்கு சபைக்குள்ள ஒரு சிந்தையை கொண்டு வரான். விஷயம் அது கிடையாது. எதையுமே நம்ம சம்பாதிக்கலை. இயேசு நமக்கு கொடுத்த எல்லாமே நிறைவானது. எந்த ஒரு மனுஷனாலையும் நிறைவானதை சம்பாதிக்கவே முடியாது. என்னென்ன? பரிசுத்தம் அவரோடது, நீதி அவரோடது, பரலோக டிக்கெட்டு அவருடையது, பாவ மன்னிப்பு அவருடையது, எல்லாமே நிறைவுள்ள எல்லாவற்றையும் இலவசமாக தான் நம்மளுக்கு கொடுக்கிறார். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்புறம் எதுக்கு கிரியை? இந்த கிரியை அப்படின்னாலே இதனுடைய அர்த்தம் என்னன்னா கீழ்ப்படிதல்னு அர்த்தம். நீங்கள் கேட்கலாம், எல்லாமே அவர் தான் இலவசமாக கொடுக்குறாரே, அப்புறம் எதுக்கு நான் கீழ்ப்படிஞ்சு தான் அதெல்லாம் வாங்கணும்னு இருக்கா? கீழ்ப்படிஞ்சு நிறைவானதை வாங்குறதுக்கு இல்லை, கீழ்ப்படுகிறது எதுக்குன்னா அந்த நிறைவானதை கொடுக்கிற நிறைவுள்ளவருடைய அன்பை பெறுகிறதற்கு. உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். அதனால தான் அழகாக விளக்குறார். என்ன விளக்குறாருன்னா, தேவன் இருக்கிறார் என்று நம்புகிறாயே, பிசாசுகளும் நம்புகிறதே. உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், லூசிஃபரை விட ஒரு பெரிய விசுவாசி யாரும் கிடையாது. பரலோகத்தில் இருக்கும்போது அவன் தான் அவருக்கு பிரதானமான விசுவாசி. பயங்கரமாக ஆண்டவரை நம்புனா, ஆண்டவருடைய வல்லமைகளை நம்புனா. எங்கே பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? அந்த விசுவாசம் கீழ்ப்படிதலோட இணையாமல் இருக்கும்போது, கீழ்ப்படிதலும் விசுவாசம் பிரியும் பொழுது தான் வீழ்ச்சியே வருது. இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, ஆதாம் நிறைவுள்ளவர், சரியா? தேவனுடைய நீதி, தேவனுடைய பரிசுத்தம், தேவனுடைய வெண்வஸ்திரம், தேவனுடைய சாயல் எல்லாமே நிறைவுள்ளவர் தான். ஆனால் அங்கே டெஸ்டே என்னன்னா, இதையெல்லாம் பெறுகிறதற்கு அவர் கீழ்ப்படியணும்னு இல்லை, தேவனோடு இருக்கிற உறவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவருக்கு கீழ்ப்படிதல் அவசியம். ஸோ அதைத்தான் ஏசப்பா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சு பியூட்டிஃபுல்லாக எக்ஸாம்பிளாக நம்மளுக்கு காமிச்சிட்டு போறாரு. கிரியையுள்ள விசுவாசம் எப்படி உள்ளது. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். எல்லா நிறைவுள்ள காரியங்களும் பரிசுத்தமாக இருக்கட்டும், நீதியாக இருக்கட்டும், வெண்வஸ்திரமாக இருக்கட்டும், ஜீவ கிரீடமாக இருக்கட்டும், விருட்சத்தின் கனியாக இருக்கட்டும், எல்லாமே பரலோகமாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு இலவசம்தான். ஆனால் நாம் கீழ்ப்படுகிறது எதுக்கு தெரியுமா? அவருடைய உறவுக்காகவும் அவருடைய அன்புக்காகவும் தான், வேற எதுக்காகவும் இல்லை. இந்த வேத வசனம் எல்லாம், இந்த vedhagamam எல்லாமே நீங்கள் பரிசுத்தமாகிறதற்கோ, இல்லை நீதியை பெறுகிறதற்கோ, இல்லை வெண்வஸ்திரத்தை பெறுகிறதற்கோ, பரலோகத்துக்கு டிக்கெட் வாங்குறதுக்கோ கொடுக்கப்படலை. இந்த முழு புஸ்தகமும் எது கொடுக்கப்பட்டிருக்குன்னா, இது எல்லாவற்றையும் தருகிற பிதாவாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதற்கும் அவரோட ஒரு உறவை வைக்கிறதுக்கும் தான் இந்த புஸ்தகம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும்னா, நீங்கள் அவரை உடையவராக இருந்தீங்கன்னா அவருக்கு உடைய எல்லா காரியங்களும் நம்முடையதாக மாறிடும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.